விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய ஓய்வு நாள பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஓய்வு இருந்தாலும் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய தனிப்பட்ட தொழிலுக்கும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய நாளாகவே காணப்படும். பெரிய இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். தொழில் ரீதியான அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். லாபமும் சந்தோஷமும் அசையாமசையா பொருள் சேர்க்கையும் வெளியிடத்தில் சென்றுவிட்டு வரக்கூடிய பிராப்தமும் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று சந்திராஷ்டமத்திலும் அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். தேகாரோக்கியத்தில் மட்டும் மருந்து மாத்திரைகளை அலட்சியப்படுத்துவதனால் தொந்தரவுகள் வரலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக வெளியிடத்திலோ தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ ஏதாவது ஒரு சென்றுவிட்டு வர வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், குடும்பத்தில் பர்மிஷன் வாங்கி கொண்டு அந்த வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சென்று விட்டு வருவது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பயணங்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பதட்டம் இல்லாமல் அனுகூலங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். கண்டிப்பாக ஓய்வு நாளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு முக்கியமான அலுவல்கள் வந்து சேரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட கான்சன்ட்ரேட் செய்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் தேவையில்லாதவர்கள் தலையீடு வம்பு வழக்குகளில் கொண்டு சென்றுவிடும். குடும்ப விஷயத்தில் மூன்று குரங்கு பொம்மையை போல் மாறிக்கொள்வது நன்மையும் சந்தோஷத்தை தரும். பயணம் வந்தால் எடுத்துக்கொள்வது சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி. இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அதீத ஏற்றம் பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு பெறுவீர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் செல்வாக்கிலும் குறைபாடு இல்லாமல் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் இனிமையாக காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான நாள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம், அசையாமசையா பொருள் சேர்க்கை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஷாப்பிங் செல்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். குடும்பத்திலும் உங்கள் மனதிலும் சந்தோஷம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் வெளியிடத்திலும் ஏற்படும். குடும்பத்திலும் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் இருப்பவர்கள் எங்கேயாவது ஒரு சந்தோஷமான கோயில் குளத்திற்கோ நண்பர்கள் வீட்டுக்கோ செல்வதற்கு உங்கள் பர்மிஷன் கேட்டால் உடனடியாக அதற்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லாமல் அவர்கள் போக்கிலே ஒத்துக்கொள்வது உங்களுக்கும் நன்மை தரும், குடும்பத்தினருக்கும் நன்மை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமை குடும்பத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக ஏற்றங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோகமும் அனுகூலமும் நிச்சயமாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். ஓய்வு நாளாக இருந்தாலும் உத்தியோக நிமித்தமாக ஒரு அனுகூலமான விஷயம் கிடைப்பது மனதிற்கு தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.